என்ன பையனை நடுத்தல விட்டுட்டோம்? உன் தங்கச்சி தானே கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம். நல்லா ஜாம் ஜாம் தானே கல்யாணம் பண்ணோம். என்ன பிரச்சனை உனக்கு?
ஆனாலும்
அண்ணி அண்ணி, இவங்க கிட்ட எல்லாம் நீங்க பேசிட்டு இருக்கிறது வேஸ்ட் அண்ணி. தலையில இருந்து கால் வரைக்கும் வன்மம் புடிச்சவங்க, விசையேறி கிடக்கு, பொறையோடி போய் கிடக்கு. உங்க தலையெழுத்து அண்ணி. இவங்க கூட நீங்க சேர்ந்து குப்பை கொட்டி வாழணும்னு ஆத்தா அதோட விருப்பத்துக்காக இங்க இருக்கு. ஆனா என்னாலலாம் இங்க இருக்கவே முடியாது அண்ணி, இருக்கவே முடியாது. நான் சுகன்யாவை கூட்டிட்டு கிளம்புறேன்.
நீ எங்கேயும் போவேணாம். அம்மா, அவனை உள்ள கூட்டு போமா.
என்னால ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க முடியாதுங்க.
பழனி.
ஏண்டா ஏண்டா இப்படி இருக்கீங்க? டேய், இவன் உன் தம்பிடா. இவனை போட்டு பந்தாடுறதுல உங்களுக்கு அப்படி என்னடா ஒரு சந்தோஷம்?
அம்மா, நீ வேற சும்மா அவனை தூண்டி விடாத.
யாரும் என்ன தூண்டி விடலங்க. எனக்கு உங்க முகத்தை பார்க்கவே பிடிக்கல. நான் கிளம்புறேன்.
எங்கடா போவ?
என் அக்கா வீட்டுக்கு போறேங்க.
உங்களை அவமானப்படுத்த போறியா?
நீங்க என்ன படிச்சிருக்கிற அளவுக்கெல்லாம் நான் ஒண்ணும் உங்களை அவமானப்படுத்திட மாட்டேங்க.
ஏண்டா அந்த மலைக்குள்ள போய் திருப்பி பொட்டலம் அடிக்க போறியா?
நான் என்ன வேலையோ பார்த்துட்டு போறேன். உங்களுக்கு என்ன?
உனக்கு பிசினஸ் எல்லாம் பேசி வச்சிருக்கோம்.
யாருக்குங்க வேணும் உங்க பிசினஸ்? யாருக்கு வேணும்?
இங்க ராஜா மாதிரி வாழறத விட்டுட்டு அவன்கிட்ட போய் அடிமை மாதிரி வாழ போறியா?
ராஜா மாதிரியா? கேவலமான என்ன இருக்கிற உங்களோட ராஜா மாதிரி வாழ்றதுக்கு பதிலா என் மேல பாச வச்சிருக்கிற அவங்க கூட அடிமை மாதிரி வாழ்றது ஒண்ணும் தப்பு இல்லைங்க. சொந்த தம்பியவே கேவலப்படுத்தி பாக்குற உங்களை விட அவமானப்பட்டாலும் எனக்காக நிக்கிற என் மச்சான் எனக்கு முக்கியங்க. என்ன சொந்த புள்ள மாதிரி பாத்துக்கிறேன்னு சொன்ன அவரு குடும்பமும் எனக்கு போதும். வரேன் ஆத்தா.
வேணாம் தம்பி, வேண்டாம் தம்பி, தம்பி.
வரேன். வா போலாம். நம்ம வீட்டுல எல்லாரையும் கொஞ்சம் கூப்பிடுறீங்களா?
எதுக்குடா?
நீங்க கூப்பிடுங்க மச்சான்.
கோமதி, செந்தில, கதிரு, எல்லாரும் கொஞ்சம் வெளியே வரீங்களா? போக வேண்டியதான்றா.
என்னங்க?
இல்ல.